அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மொத்த பிரபஞ்ச சக்தியும் அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துடும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய லைஃப்பில் மேக்ஸிமம் இந்த மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போய் ரியாலிட்டியாக கொண்டு வந்த விஷயங்கள் தான் அதிகம். ஸோ அதை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் இங்கே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியாத என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா உங்களால் அதை ஏற்றுக்க முடியாமல் போகலாம், இல்லைன்னா நான் போய் சொல்கிறதா உங்களுக்கு தோணலாம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த Bindaz Boy அப்படின்ற இந்த யூடியூப் சேனலுடைய கதையே வந்து நான் சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போன ஒரு தாட் மூலமாக தான் இந்த Bindaz Boy அப்படின்ற யூடியூப் சேனலே எனக்கு ரியல் லைஃப்பில் வந்து கிடச்சிது. என்னென்னா 2015 எனக்கு வந்து சில பர்சனல் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. நான் கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணேன். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு தோணுச்சு. நான் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்க ஆரம்பித்தேன். அந்த தாட் வந்து என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து கொண்டு போக ஆரம்பித்தேன். ஆனால் ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கான ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் எதுவும் எனக்கு கிடையாது, டேலண்ட்ஸ் கிடையாது, அது எப்படி அட்ராக்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியா கூட எனக்கு கிடையாது. இருந்தாலும் அந்த தாட்டுன்றதை மட்டும் நான் என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போயிட்டேன். அது கொண்டு போனதும் ஆட்டோமேட்டிக்காக மொத்த யூனிவர்சல் எனர்ஜியும் என்னை வந்து பீப்புளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களில் ஈடுபட வைக்க ஆரம்பிச்சது. எனக்கே தெரியாமல் நான் பீப்புளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்ன்றது இந்த யூடியூப் சேனல் தான். ஆனால் யூடியூப்பில் வீடியோ போட்டால் பீப்புள் அட்ராக்ட் ஆவாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. யூடியூபுக்கு எப்படி வீடியோ மேக் பண்ணணும், எப்படி வீடியோஸ் அப்லோட் பண்ணணுன்ற டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. நான் ஆக்சுவலாக யூடியூப் பார்க்குறது கூட கிடையாது முன்னாடிலாம். எனக்கு பிடிச்ச சோஷியல் மீடியான்னு நான் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவேன், இல்லைனா ட்விட்டர் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து என் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகி அவர் தான் எனக்கு வந்து இதை சொல்லிக் கொடுத்தாரு, யூடியூப்பில் எப்படி வீடியோ மேக் பண்ணணும், எப்படி அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். இன்ஃபேக்ட் இந்த சேனலும் அவரோட சேனல் தான், அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதில் வரக்கூடிய அந்த விவேகானந்தன் தீம் அப்படின்ற ஐடியும் அவர் கிரியேட் பண்ண ஐடி தான். என்னோட பேரும் விவேகானந்தன் கிடையாது. லாஸ்ட் இயர் மார்ச் தான் அவரை மீட் பண்ணேன். அவர் தான் வந்து எனக்கு சொன்னார், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நம்ம கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணுறோமே, ஒரு டைம் பாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். மார்ச் 5 நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். அது வந்து எங்கள் வீட்டில் நடந்த ஏதோ ஒரு ஹோமமோட ஆடியோ இருந்தது, அதுதான் ஃபஸ்ட்டு வீடியோவாக போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்படி வீடியோ போடணுன்றதுலாம் தெரியாது. அண்டு பீப்புள் அட்ராக்ட் ஆவாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்கன்றதும் நான் எக்ஸ்பெக்ட்டும் பண்ணல. ஜஸ்ட் என்னோடய டைம் பாஸ், நான் வீட்டில் வெட்டியாக உட்காந்துருக்கும் போது வீடியோஸ் ரெடி பண்ணி போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் தான் நான் இதை வந்து ஆரம்பித்தேன். ஸ்லோவாக எனக்கு தோணக்கூடிய விஷயங்கள், என்னோடய மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதை பற்றின வீடியோஸ் வந்து போட ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து வியூஸ் வர ஆரம்பிச்சது. சிலர் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 2-3 மந்த்ஸில் எனக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு, நம்ம வீடியோஸ் போடுறது மூலமாக நிறைய பேர் அட்ராக்ட் ஆகி நம்மக்கிட்ட வர்றாங்க அப்படின்றது. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து புரியவே ஆரம்பிச்சது, நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நம்மளை கைட் பண்ணிகிட்டு இருக்கு இந்த விஷயத்தில் அப்படின்னு. அதுக்கப்புறம் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. என்னுடைய எந்த ஒரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கவே மாட்டேன். எந்த ஒரு வீடியோலையும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்க மாட்டேன். எந்த ஒரு வீடியோலையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்க மாட்டேன். என்னுடைய வேலை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கனோ அதை நான் ஷேர் பண்ணிக்கிறது, அதோட முடிஞ்சுது. ஆனால் பீப்புள் வந்து அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 months அந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் இயர் மார்ச் ஆரம்பித்தது, இன்றைக்கி ஜனவரி 18th நினைக்கிறேன். ஸோ இந்த 10 மந்த்ஸில் நான் யார்கிட்டையும் கேட்காம, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாமலே ஒரு 10,000 பீப்புளுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க இந்த சேனலை. மேபி இது மற்ற சேனலுக்கு கூட நடக்கலாம். நீங்கள் நல்ல வீடியோஸ் போட்டால் அவங்களே வாலண்டரியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஆனால் மெயில்ஸ்லேயும் சரி, வாட்ஸ்அப்ஸ்லேயும் சரி, ஆல் ஓவர் வேர்ல்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஐ மீன், நான் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அவங்கள. அவங்க எங்கிட்ட வராங்க, பேசுகிறாங்க, அவங்களுடைய பர்சனல் ஃபீலிங், தாட், அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், நடக்காத விஷயங்கள், அவங்க தினசரி வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் சிலர் அதில் எனக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் மாறிட்டாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, என்னோட வயதானவங்களும் இருக்காங்க, வயது குறைந்தவர்களும் இருக்காங்க. என்னுடைய வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 3-4 பேர் நான் ஆன்லைனில் இருந்தேன்னா 3-4 பேர் என்னோட சேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் பிஸியாக ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய லோன்லினஸ் அப்படின்றது போக ஆரம்பிச்சிடுச்சு. ஆல் ஓவர் வேர்ல்டு பீப்புளை நான் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆல் ஓவர் வேர்ல்டு அப்படின்னா Australia, US, Singapore, Germany, Malaysia, Sri Lanka, India, சில ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ், இங்கே இருக்கிறவங்களாம் என்னுடைய வாட்ஸ்அப்பில் கான்டாக்டில் வர்றாங்க. ஸோ ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நான் கொண்டு போன ஒரு விஷயம், அதாவது அட்ராக்ட் பண்ணணும் பீப்புளை அப்படின்னு கொண்டு போகக்கூடிய விஷயம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கே தெரியாமல் என்னை கைட் பண்ணியிருக்குது. ஒருத்தர் வந்து யூடியூப் பற்றி எனக்கு சொல்லிக் கொடுக்குறார், நான் வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். இன்ஃபேக்ட் இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. ஏன்னா இதில் நான் எங்கேயும் படிச்சுட்டு வந்து இல்லை மற்றவங்ககிட்டேருந்து வாசிட்டு வந்து போடல. என்னுடைய லைஃப்பில் இத்தனை வருஷம் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அதை மட்டும்தான் சும்மா ஒரு ஃபன்னியாக போட்ட மாதிரி தான் போட்டேன். அது இந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து எனக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அது யூனிவர்சல் எனர்ஜி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்த ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா பீப்புள் அட்ராக்ட் பண்ணுறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என்கிட்ட வாய்ஸ் நோட்ஸ்லாம் அனுப்புகிறவங்களுடைய அந்த இதெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும், ரொம்ப ஒரு டச்சிங்கான விஷயமா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பீப்புளை அட்ராக்ட் பண்ணுவேன்றதை நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போனதும் யூனிவர்சல் எனர்ஜி அதை டேக் ஓவர் பண்ணிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பீப்புள் வந்து அட்ராக்ட் ஆகுறாங்க என்னுடைய வீடியோஸ்க்கும் சரி, என்னோட பேசுகிறதுக்கும் சரி. ஸோ இப்படி தான் எல்லா விஷயத்தையுமே என்னுடைய லைஃப்பில் வந்து நான் கொண்டு வரேன். என்னோடய ஜாப், என்னை சுற்றி இருக்கிறவங்க, நான் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ், நான் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ், ஸோ அதெல்லாம் கூட என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போன ஒரு விஷயம்தான் ரியல் லைஃப்பில் எனக்கு வந்து அது வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகுது. இப்போது என்னுடைய கண்ட்ரோல் கீழே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா எனக்கு ஒரு 3 to 4 மந்த்க்குள்ளே அது வந்து எனக்கு ரியல் லைஃப்பில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே இது மற்றவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த யூடியூப் சேனலில் மற்றவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது, ஏன்னா நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்க அப்படின்னா அது வந்து என்னோட கண்ட்ரோலில் இல்லை, நீங்கள் அட்ராக்ட் ஆகுறது வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. நீங்கள் அட்ராக்ட் ஆகி என்கிட்ட வர்றதை வந்து நான் வந்து எதுவுமே பண்ண முடியாது. என்னுடைய வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ், என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் ஆகுது. இதுதான் வந்து நான் லாஸ்ட் ஒரு 10-12 வருஷமாகவே இப்படி தான் நான் எல்லா விஷயத்தையுமே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணிடுவீங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கே தெரியும் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்த விஷயம் தான் நம்மளை இவ்வளோ தூரம் கைட் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதில் என்னுடைய தாட் என்ன அப்படின்னா, பீப்புளை அட்ராக்ட் பண்ணணும். அஃப்கோர்ஸ் நான் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அட்ராக்ட் ஆகுறாங்க. நானே கேட்காமலே அவங்களா வாலண்டரியாக என்னை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒன்றும் பெருசாக என்னுடைய வீடியோவில் பெரிய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எதுவுமே போட்டதில்லை. இன்ஃபேக்ட் அந்த வீடியோ கூட வெறும் ஆடியோ தான் நான் போட்டுட்ருக்கிறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போன ஒரு தாட் வந்து ரியல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் ஆகுறது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்லேயும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு தாட் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் அந்த தாட் வந்து உங்களை வந்து கைட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் என்னென்ன மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணி ஒரு தாட்டை வந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். நன்றி.